சத்தியமங்கலம் திம்பம் மலைப்பாதையில் சிமெண்ட் ஏற்றி வந்த லாரி சாலையில் பழுதடைந்து நின்றதால் 12 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஈரோட்டில் இருந்து கர்நாடக மாநிலத்திற்கு செல்லும் வாகனங்கள் திம்பம் மலைப்பகுதி வழியே சென்று வருகின்றன. 27 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட திம்பம் மலை சாலையில் சிமெண்ட் ஏற்றிக்கொண்டு மைசூர் சென்ற லாரி பழுதடைந்து சாலையில் நின்றது. இதனால் வாகனங்கள் பன்னாரி சோதனை சாவடி அரை மணி வகுத்து நின்றதால் 12 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குறுகிய சாலை பகுதியான திம்பம் மலைப்பாதையை அகலப்படுத்த வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
நேற்று 9 மணிக்கு சிமெண்ட் பாறை லாரி விழுந்து இன்ன வரைக்கும் ரோடு கிளியர் ஆகாமல் இருக்குது. வண்டிக்கு மேற்படி இன்னும் 2 நாளாக டிராஃபிக் ஜாமு. அதுவும் இல்லாமல் இப்போ குழந்தை குட்டிக்கு பஸ்ஸில் போகிறவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட இடைஞ்சல். போன வாரம் கூட ஒரு வண்டி இதே மாதிரி அப்சைட் ஆச்சு. இந்த அம்பாள் வண்டி ஒன்று அப்சைட் ஆச்சு. அதுவும் அதிக பாறை ஜல்லி வண்டி தான். இதை வந்து தடுத்து நிறுத்தினாவே போதும், ரோடு ஃப்ரீயாக இருக்குது. சாலைகளை படுத்தினா மேற்கொண்டு அங்கே செக் போஸ்ட்டில் அவங்க கரெக்டாக பாரட்னு கரெக்டாக வண்டி விட்டாங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவு மேற்கொண்டு வராது.
சத்தியமங்கலம் திம்பம் மலைப்பாதையில நேற்று நைட் 9 மணிலேருந்து டிராபிக் ஜாம் ஆயிருக்கு. 15வது சுற்றுல சிமெண்ட் வண்டி அதிக பாரம் ஏற்றிட்டு போகிறனால ரிப்பேர் ஆகி நின்றுட்டு இருக்குங்க. இதனால் வந்து பஸ்ஸு போக்குவரத்தெல்லாம் இடைஞ்சலாக இருக்குது. குழந்தை குட்டிகளை போகிறதுக்கெல்லாம் 2 நாளாக தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மேற்படி நடவடிக்கை என்ன எடுக்கணும்னா ரோடு வந்து அகலப்படுத்தணும், அது ஒரு காரணம். ஓவர்லோடு ஏற்றி போகிறதுனால இப்படி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க.